முருகாசரணம். மயிலுமயிலும் சேவலும் துணை. இன்று பார்க்க உள்ள தசையும் உதிரமும் என்று துவங்கும் பொது திருப்புகழில் சரியை கிரியைகள் தபமெனும் என்கிறார். அதாவது 4 பக்தி மார்க்கங்களை சிவஞான சித்தியார் சூத்திரம் மூலம் அறிவோம். சரியை என்பது திருக்கோயிலில் அலகு இடுதல், மெழுகுதல், விளக்கிடுதல், நந்தவனம் வைத்தல், பூ எடுத்தல், மாலை அமைத்தல், இறைவனை வாழ்த்துதல், திருவேடம் கண்டு பணிதல். இது தாசமார்க்கம், சாலோகம். உலகத்தாரை இறைவனாக நினைத்து வழிபடுவது. இரண்டாவது கிரியை, பூஜை உபகரணங்களை அமைத்து நித்திய காரியம் செய்தல். இது புத்திர மார்க்கம், சாமீபம். திருக்கோவில்களில் கோவில் சந்நிதியிலே இறைவனை தொட்டு தொண்டு புரிதல். மூன்றாவது யோகம், புலன்களை அடக்கி பிராணவாயுவை சலனம் அற நிறுத்தி 6 ஆதாரங்களின் பொருளை உணர்ந்து சந்திர மண்டல அமிர்தத்தை உடல் முழுவதும் நிரப்பி முழு ஜோதியை நிலைத்திருத்தல். இது சகமார்க்கம், தோழ நெறி, சாரூபம். பழகி பழகி இறைவனாகவே மாறுதல். இறைவன் வேறு நாம் வேறு என்ற நினைவு நீங்கி இறைவனை நம் உள்ளே காணுதல். நான்காவது ஞானம், புறத்தொழில் அகத்தொழில் இன்றி அறிவு மாத்திரத்தாலேயே செய்யும் வழிபாடு ஞானம். இது சன்மார்க்கம், சாயுஜ்யம் என்பது சிவஞானியார் சூத்திரம். இது கிடைத்து விட்டால் இறைவன் திருவடி நீழலை அடைந்து இரண்டர கலந்து ஒன்றாகி மரணமில்லா பெருவாழ்வை அடையலாம். சப்த மாதாக்களான அபிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, நாராயணி, வாராகி, இந்திராணி, காளி ஆகியோரை அமலை விமலைகள் எழுவரும் என்கிறார். இந்த பாடலில் இருமை ஒருமையில் பெருமையை வெளிப்படும் ஒழிவாயே என்ற வேண்டுகோளை வைக்கிறார் குருநாதர். இந்த வரிக்கான விளக்கத்தை பாடலின் இறுதியில் கேட்டு பொருளையும் கேட்டு நிறைவு செய்வோம். முருகாசரணம்.
தசையும் உதிரமும் நிணமொடு செருமிய கரும கிருமிகள் ஒழுகிய பழகிய சடல உடல் கடை சுடலையில் இடு சிறு குடில் பேணும் தசையும் உதிரமும் நிணமொடு செருமிய கரும கிருமிகள் ஒழுகிய பழகிய சடல உடல் கடை சுடலையில் இடு சிறு குடில் பேணும் சகல கருமிகள் சருவிய சமயிகள் சரிய கிரியைகள் தவமெனும் அவர் சிலர் சவலை அறிவினர் நெறியினை விடகினி அடியேனுக்கு சகல கருமிகள் சருவிய சமயிகள் கிரியைகள் தவமெனும் அவர் சிலர் சபலை அறிவின நெறியினை விடையினி அடியே இசைய இது பொருளென அறிவுற ஒரு வசன முறையிரு வினயர மலமர இரவு பகலர எனதர நினதர அனுபூதி இசைய
இது பொருளென அறிவுற ஒரு
வசன முறையிரு வினயர மலமர இரவு பகலர எனதர நினதர அனுபூதி இனிமை தரும் ஒரு தனிமையை மறைகளில் இறுதி அறுதியிட அரிய பெருதியை இருமை ஒருமையில் பெருமையை வெளிப்பட மொழிவாயே. இனிமை தரும் ஒரு தனிமையை மறைகளில் இறுதி அறுதியிட அரிய பெருதியை இருமை ஒருமையில் பெருமையை வெளிப்பட மொழிவாயே. அச்சல குலபதி தரும் ஒரு திருமகள் அமலை விமலைகள் எழுவரும் வழிபட அருளி அருணையில் உரை தரும் இறையவள் அபிராமி. அச்சல குலபதி தரும் ஒரு திருமகள் அமலை விமலைகள் எழுவரும் வழிபட அருளி அருணையில் உரை தரும் இறையவள் அபிராமி. அனகை அனுபவை அனுதயை அபிநவை அதல முதலெழுத்தலமிவை முறை முறை அடைய அருளிய பழையவள் அருளிய சிறியோனே. அனகை அனுபவை அனுதயை அபிநவை அதல முதலெழுத்தலமிவை முறை முறை அடைய அருளிய பழையவள் அருளிய சிறியோனே. பசுவ பசுபதி மகிழ்தர ஒரு மொழி மவுனமருளிய மகிமையும் மரபில் வனிதையும் வனஜல புதல்வியும் வடிவேலும்.
இமையவர் பசுவ பசுபதி மகிழ்தர ஒரு மொழி மவுனம் அருளிய மகிமையும் இமையவர்
மரபில் வனிதையும் வனஜல புதல்வியும்
வடிவேலும்.
மயிலும் இயலறி புலமையும் உபநிட மதுர கவிதை விதரண கருணையும் வடிவும் இளமையும் வளமையும் அழகிய பெருமாளே.
மயிலும் இயலறி புலமையும் உபநிட மதுர கவிதையும் விதரண கருணையும் வடிவும் இளமையும் வளமையும் அழகிய பெருமாளே அடியேனுக்கு
இசைய இது பொருளென அறிவுற ஒரு வச்சனமுறையிரு பிணையற மலமர இரவு பகலர எனதர நினைத்தர அனுபூதி இனிமை தரும் ஒரு தனிமையை மறைகளில் இறுதி அறுதியிட அரிய பெறுதியை இருமை ஒருமையில் பெருமையை வெளிப்பட மொழிவாயே. மயிலும் இயலறி புலமையும் உபநிட மதுர கவிதை விதரண கருணையும் வடிவும் இளமையும் வளமையும் அழகிய பெருமாளே.
தசையும் உதிரமும் நிணமுடு செருமிய கரும கிருமிகள் ஒழுகிய பழகிய சடல உடல் கடை சுடலையிலிடு சிறு குடில் பேணும். சதை இரத்தம் மாமிசம் நெருங்கியுள்ள செயல் நிறைந்துள்ள புழுக்கள் இருந்து பழகும் அறிவில் பொருளாம் உடல் ஈற்றில் சுடுகாட்டில் இடப்படுகின்ற சிறிய வீடு இதை போற்றி வளர்க்கின்ற சகல கருமிகள் சருவிய சமயிகள் சரிய கிரியைகள் தவமெனும் அவர் சிலர் சவலை அறிவினர் நெறியினை விட இனி அடியேனுக்கு. சகல கருமிகள் சாஸ்திரப்படி சகல கிரியைகளையும் செய்பவர்கள், போராடுகின்ற சமயவாதிகள், சரியை கிரியை தவம் எனச் சொல்லும் சிலர், மனக்குழப்பமுள்ள அறிவினர் ஆகிய இன்னோர் கொண்டுள்ள மார்க்கத்தை நான் விட்டொழிக்க இனி அடியேனுக்கு இசைய இது பொருளென அறிவுற ஒரு வசனமுற இரு வினையற மலமற இரவு பகலற எனதர நினதர அனுபூதி. அடியேனுக்கு பொருந்தும்படி இதுதான் ஞானப்பொருள் என்று என் புத்தியில் படும்படி ஒப்பற்ற ஒரு உபதேசத்தை நான் பெற, நல்வினை தீவினை எனப்படும் இரு வினைகளும் நீங்க, ஆணவம் கன்மம் மாயை எனப்படும் மும்மலங்களும் நீங்க, இரவு பகல் ஆன்மாவின் கேவல சகல நிலைகள் ஒழிய என்னுடையது என்னும் மமதை மமகாரம் நீங்க, உன்னுடையது என்னும் துவைத்த நோக்கம் பாவம் நீங்க, அனுபூதி அனுபவமான உண்மையை இனிமை தருமொரு தனிமையை மறைகளின் இறுதி அறுதி இட அரிய பெருதியை இருமை ஒருமையில் பெருமையை வெளிப்பட மொழிவாயே.
இன்பத்தை தருகின்ற ஒப்பற்ற தனி நிலையை வேதங்களின் முடிவான பொருள்களும் அறுதியிட அரிய முடிவு செய்து கூறுவதற்கு அரிதான பேற்றினை இருமை ஒருமையில் பெருமையை சக்தி சிவம் என்னும் இரண்டு பேதங்களின் ஒன்றாம் தன்மையின் பெருமை மிக்க விளங்கப் பொருளினை அல்லது ஜீவன் சிவன் என்னும் இரண்டில் ஜீவன் சிவனோடு கலந்து ஒன்றாவதால் வரும் பெருமை பேச்சினை அடியனுக்கு வெளிப்படும்படி உபதேசித்து அருள்வாயாக. இருமை ஒருமையில் பெருமை என்பது ஜீவாத்மா பரமாத்மா என்னும் இரண்டில் ஜீவாத்மா பரமாத்மாவுடன் கலந்து ஒன்றாவதின் பெருமை. ஜீவன் சிவனுடன் கலந்து ஒன்றாயின் அதனால் வரும் பெருமை யாதோ எனில் அங்ஙனம் கலந்திடின் மும்மலமும் கெடும் என்பதே இது. பின்னும் இருமை சிவம் சக்தி என்னும் இரண்டின் சிவனுடைய 5 திருமுகங்களும் சக்தி பார்வதியின் ஒரு திருமுகமும் ஒருமை ஒன்றுபட்டு 6 முகம் கொண்ட ஒரு திருவுருவமான பெருமையை ரகசிய பொருள் மாட்சியை வெளிச்சமாகும்படி மொழிந்தருளுக என்றும் கூறலாம். அச்சல குலபதி தரும் ஒரு திருமகள் அமலை விமலைகள் எழுவரும் வழிபட அருளி அருணையில் உரை தரும் இறையவள் அபிராமி. மலைகளுள் சிரேஷ்டமான இமய பர்வதராஜன் ஈன்ற ஒப்பற்ற அழகிய மகளாகிய பார்வதி அமலை மலமற்றவள். சப்த மாதர்களும் தன்னை வழிபட அவர்களுக்கு அருள் செய்து திரு அண்ணாமலையிலே வீற்றிருக்கும் தேவி அபிராமி அழகி. அனகை அனுபவை அனுதயை அபிநவை அதல முதல் ஏழு தலமிவை முறைமுறை அடைய அருளிய பழையவள் அருளிய சிறியோனே. அனகை பாவமற்றவள், அனுபவை ஞான அனுபவத்தை உடையவள், அனுதயை தயையோடு கூடியவள், அபிநவை என்றும் புதியவள், அதல முதல் அதல முதலான 7 உலகங்களுக்கும் முறைப்படி முறைப்படி சகல செல்வங்களையும் அருள்பாலிக்கும் பழையவளாகிய பார்வதி பெற்றருளிய குழந்தையே. வசுவ பசுபதி மகிழ்தர ஒரு மொழி மௌனம் அருளிய மகிமையும் இமையவர் மரபில் வனிதையும் வனசரர் புதல்வியும் வடிவேலும். வசுவ பசுபதி அக்னிஸ்வரூபியாகிய சிவபெருமான் மகிழும்படி ஒப்பற்ற உபதேச மொழியான மௌன உபதேசத்தை நீ அவருக்கு உபதேசித்த விசேஷ பெருமையும் தெய்வகுலத்திலே வந்த வனிதையும் தேவசேனையும் வனசரர் புதல்வியும் வேடர் மகளாம் வள்ளியும் கூறிய வேலாயுதமும் மயிலும் இயலறி புலமையும் உபநிட மதுர கவிதையும் விதரண கருணையும் வடிவும் இளமையும் வளமையும் அழகிய பெருமாளே. மயிலும் இயல் தமிழ் வல்ல புலமையும் ஞானமும் உபநிட மதுர கவிதையும் உபனிஷத்துக்களின் சாராம்சங்களைக் கொண்ட இனிய பாடல்களாகிய திருநெறி தமிழ் எனப்படும் தேவாரமாகிய உனது பாடல்களும் கொடைத்திறம் நிறைந்த உனது கருணையும் உனது வடிவமும் இளமையும் வளமையும் செழுமையும் ஆகிய இவையெல்லாம் அழகுற விளங்கும் பெருமாளே. ஜீவன் சிவனோடு கலந்து ஒன்றாவதால் வரும் பெருமை பேச்சினை அடியேனுக்கு வெளிப்படும்படி உபதேசித்தருள்வாயாக.
தசையும் உதிரமும் பாடலை கேட்டோம்.
இந்த பாடலில் இருமை ஒருமையில் பெருமையை வெளிப்பட மொழிவாயே என்ற வேண்டுகோளை வைக்கிறார் குருநாதர் அருணகிரி பெருமான். அதாவது சக்தி சிவம் என்னும் இரண்டு மூலப்பொருள்கள் உலகை படைத்து காத்து அடக்கும் பொழுது இரண்டு தத்துவங்களாகவும் எல்லாம் லயமுற்று அடங்கி இருக்கும் சமயத்திலே ஒரே பொருளாகவும் விளங்கும் தன்மையின் பெருமையை பிணை பெணோடு ஒருமையின் இருமையும் உடைய அண்ணல் என்பார் திருஞான சம்பந்த பெருமான். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் உடையாள் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தெம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே என்பது மணிவாசக பெருமானின் மூத்த திருப்பதிகம். உடையாள் உந்தன் நடுவிருக்கும் சொரூப நிலை, உடையாள் நடுவில் நீ இருத்தி தடத்த நிலை, அடியேன் நடுவுள் நீவிர் இருப்பதானால் இச்செய்யுளில் முதலடி சிவத்தை குறிக்கும் சிகாரம், இரண்டாம் அடி சக்தியை குறிக்கும் வகாரம், மூன்றாம் அடி ஆன்மாவை குறிக்கும் யகாரம். ஆதலால் இது காரண பஞ்சாட்சரமாகிய சிவய மறைந்து நிற்கிறது. தொல்லை முதல் தானொன்று மெல்லிய இரு வேதங்கள் என்பார் கொல்லிமலை திருப்புகழிலே. இருமையின் ஒருமையும் ஒருமையின் பெருமையும் மறுவிலா மறையோர் என்பார் திருஞான சம்பந்த பெருமான் திருஎழுகூத்திருக்கையிலே. ஜீவாத்மா பரமாத்மா எனும் இரண்டில் ஜீவன் சிவனுடன் ஒன்றுபட்டு சாயுஜ்ய நிலை அடைவதால் இருவினையும் மும்மலமும் அறுபட்டு போகும். ஒன்றிரண்டாகி நின்று ஒன்று ஒன்றாயினோருக்கு ஒன்றும் இரண்டும் ஒரு காலம் கூடிடா. சிவன் ஜீவன் இரண்டும் ஏகபோகமாய் கலந்து ஒரே சிவமயமாய் நிற்பாருக்கு மும்மலம் கிடையாது. மூன்றாவது, சிவனின் ஐந்து திருமுகங்களும் சக்தியில் ஒரு முகமும் ஒன்றுபட்டு ஆறுமுகமான ரகசிய பெருமையை எனக்கு விளக்கி அருளுக என்று பார்வதி தேவி கேட்க சிவபெருமான் தேவியிடம் கூறுகிறார். ஓஹோ, இது மிகவும் ஆச்சரியம் சுந்தரி, அந்த ரகசியத்தை கூறுகிறேன் கேள். நானோ கலங்கமற்ற பரிபூரண சிவன், நீயோ என்றும் அழியாத பராசக்தி. நான் சிருஷ்டியாதி பஞ்சகிருத்தியங்களுக்கு அதிபன், நீ பலவாய் விளங்கினாலும் ஒரு முகத்தை உடைய பரமேஸ்வரி. நமது மைந்தனாகும் இவனோ உனது சொரூபத்தையும் எனது சொரூபத்தையும் உடையவன். ஆதலின் இவன் ஷண்முகங்களோடு விளங்குகிறான். நான்காவது, ஓம் எனும் பிரணவமே பிரிந்து சரவணபவ எனும் ஆறெழுத்தாகிறது. அதைத்தான் ஓரெழுத்தில் ஆறெழுத்தே ஓதுவித்த பெருமாளே என்று திருக்கழுக்குன்றம் பாடலில் பாடுகிறார் குருநாதர்.
சத்தாகிய சிவனும் சித்தாகிய சக்தியும் ஒன்று சேரும் பொழுது உதிக்கும் ஆனந்தம் சத்து வழியாக வெளிப்படும் பொழுது ஏகாட்சர் பிரம்மத்திற்கு தலைவராகிய விநாயகர், சித்து வழியாக வெளிப்படும் பொழுது சுப்பிரமணியன். இந்த தத்துவத்தின் பெருமையை உபதேசித்தருளுக என்று கேட்கிறார். வள்ளிமலை சுவாமிகள் வரலாற்றில் இந்த பாட்டு பெரும் முக்கியத்துவமாக விளங்குகிறது. அவர் வள்ளிமலையிலே தவம் செய்து கொண்டிருந்த பொழுது ஒரு நாள் கனவில் வடக்குப்பட்டு சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் தோன்றி பெருமையை வெளிப்பட மொழிவாயே என்று சொல்லுவதை உணர்ந்தார். அடுத்த நாள் காலை திருப்புகழ் புத்தகத்தை தேடி பார்த்து இது தசையும் உதிரமும் திருப்புகழில் வருவதை தெரிந்து கொண்டார். திருப்புகழின் பெருமையை எல்லோரும் தெரிந்து கொள்ளும்படி அதை பரப்புக என்று தனக்கு வழிகாட்டினதாக இக்கனவை புரிந்து கொண்டார். அதன்படி நாடெங்கிலும் மற்றும் சிங்களத்திலும் திருப்புகழை பாடி பரப்பினார். முருகப்பெருமானின் 12 ஆயுதங்களின் பெயர் வைத்து 12 திருப்புகழ் சபைகளை நிறுவினார். அதில் ஒன்று குமார தனு அமர் திருக்கை திருப்புகழ் சங்கம். இதன் தலைவராக இருந்தவர் ஒப்பற்ற திருப்புகழ் அடியாராகிய திருப்புகழ் வெங்கட்ராவ் என்று திருப்புகழ் அடிமை திரு நடராஜன் அவர்கள் கூறியிருக்கிறார். முருகாசரணம், முகார்ப்பணமஸ்து.